السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: من أخرج أذى من المسجد بنى الله له بيتا في الجنة. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் நம் உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவரும் மீதும் உண்டாவதாக. ஆமீன். ஆரம்பத்தில் நாம் ஓதிய வசனம், அல்லாஹ்வுடைய அடையாளங்களை யார் கண்ணியப்படுத்துகிறாரோ, அதனுடைய கண்ணியத்தை காப்பதற்காக முயற்சி செய்கிறாரோ, அப்படி முயல்வது என்பது உள்ளத்தில் ஈமான் இருக்கிறது என்பதனுடைய அடையாளம் என்கிற கருத்தை எடுத்து சொல்லக்கூடிய திருக்குர்ஆனுடைய வசனம். பள்ளிவாசல்கள் என்பது அல்லாஹ்வினுடைய இறை இல்லங்கள். முழுக்க முழுக்க பள்ளிவாசல்கள் அல்லாஹுக்காக திருப்தியை பெற்றுத்தரக்கூடிய நல்லமல்கள் புரியக்கூடிய ஸ்தலங்களாக, இடங்களாக இருக்க வேண்டும் என்பது இஸ்லாம் வலியுறுத்துகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. பள்ளிவாசலை யார் கட்டுகிறாரோ, அந்த பள்ளிவாசலினுடைய சுத்தம் செய்கிற பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்களோ, அதற்காக தங்களுடைய வாழ்நாளை செலவழிக்கிறார்களோ, அதை நினைத்து அதற்காக சிரமத்தை எடுத்துக் கொள்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் மிக பெரும் சோபனத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு ஹதீஸில் நபி அவர்கள் சொன்னார்கள், பள்ளிவாசலினுடைய குப்பைகளை அகற்றுவதற்காக யார் முயற்சி செய்கிறாரோ, மன் அஹ்ரஜ அதம் மினல் மஸ்ஜிதி, குப்பையை அகற்றுவதற்காக அல்லது பள்ளிவாசலுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய எந்த காரியத்தை தடுத்து நிறுத்துகிறாரோ, அவருக்கு அல்லாஹு தஆலா சுவனத்தில் ஒரு வீட்டை கட்டிவிட்டான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, சுவனத்தில் அவருக்கென ஒரு வீட்டை அல்லாஹ் கட்டிவிட்டான். ஏனென்றால் அவர் தன்னுடைய வீட்டில் குப்பையை அகற்றவில்லை, அல்லாஹ்வுடைய இல்லமாக இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளில், பள்ளிவாசல்களில் அவர் அப்படி ஒரு பணியை செய்ததின் காரணத்தினால் அல்லாஹ் மிக பெரும் அந்தஸ்தை, சுவனத்தில் ஒரு வீட்டை கட்டுவதற்கு காரணமாக அந்த ஒரு சின்ன பணியை ஆக்குகிறான் என்றால் அது சின்ன பணி அல்ல, அது அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட பணி, மிக பெரும் பணி என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படி பள்ளிவாசலை கட்டியவர்கள், பள்ளிவாசலுக்காக உழைக்கக்கூடியவர்களுக்கு பல்வேறு சோபனங்களை இஸ்லாம் எடுத்துச் சொல்கிறது. குப்பையை அகற்றிய, நாள்தோறும் வந்து சுத்தம் செய்கிற அந்த பெண்மணியினுடைய இறப்பை குறித்து ஏன் என்னிடம் நீங்கள் சொல்லவில்லை என்று அடக்க ஸ்தலத்தை கடந்து போகிற போது அவர்களுடைய பெயர் குறித்து, அன்னார் யார் என்பதை குறித்து கேட்கிற போது சஹாபாக்கள், சாதாரண ஒரு சுத்தம் செய்கிற பெண்மணி, அதனால உங்களுக்கு செய்திகள் வந்திருக்காமல் இருக்கலாம் என்று சொல்கிற போது நபி அவர்கள் அப்போதுதான் சஹாபாக்களை நிற்க வைத்தார்கள். காயிப் ஜனாசா என்று சொல்லப்படுகிற அடக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்தார்கள். அந்த பெண்மணிக்காக துவா செய்தார்கள். அது ஒரு சாதாரணமான பெண்மணி அல்ல, சுவனத்திற்கு தகுதியான பெண்மணி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டினார்கள். எவ்வளவு பெரிய பெணி பணியை அவர்கள் செய்திருக்கிறார்கள், சாதாரண பணி என்று எவ்வாறு சொல்ல முடியும் என்று நபி அவர்கள் கேட்டார்கள். மஸ்ஜிது நபவி எப்போதும் இருளாக இருக்கும். தொழுகையினுடைய நேரத்தில் மட்டுமே விறகுகளால் நெருப்பு மூட்டப்பட்டு அந்த நேரத்தில் மட்டுமே ஒளி எழுப்பப்பட்டு தொழுகை முடிந்துவிட்டால் இருளாகிவிடும். இப்படி ஒரு சூழல். தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு வெளியூரில் இருந்து ஒரு விளக்கை கொண்டு வருகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜுடைய நேரத்தில் பள்ளிவாசலுக்குள் வந்து பார்க்கிறார்கள். மஸ்ஜிதுன் நபவி பிரகாசமாக இருக்கிறது விளக்கால். யார் இதை செய்தது விசாரிக்கிறார்கள். தமீமுத்தாரி சொல்லப்பட்ட போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பள்ளிவாசலை பிரகாசமாக்கவில்லை, இஸ்லாத்தை பிரகாசமாக்கி இருக்கிறீர்கள். எவ்வளவு பெரிய அரும் பெரும் பணியை, சேவையை நீங்கள் செய்திருக்கிறீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டினார்கள். அந்த பணிக்காக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்கிற ஒரு தூண்டுதலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு எடுத்து சொன்னார்கள். அப்படிப்பட்ட அந்த பள்ளிவாசல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், ஒளிரூட்டப்பட வேண்டும், அது பிரகாசமாக எக்காலமும் இருக்க வேண்டும் என்பதில் கண்ணும் கருத்துமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் இருந்திருக்கிறார்கள் என்பது நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாடம்.
ஒரு இடத்தில் பள்ளிவாசல் தேட தேவைப்பட்ட போது அங்கே பள்ளிவாசல் கட்டப்பட்டால் இஸ்லாமியர்கள் பயன்பெறுவார்கள், தொழுவதற்கு எல்லா விதமான வசதிகளும் வந்திருக்கும், ஒரு முக்கியமான இடமாக இருக்கிறது என்பதை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடம் குறித்து விசாரிக்கிறார்கள். இது யாருடைய இடம்? அது இரண்டு அனாதை சிறுவர்களுடைய இடம் என்பதை தெரிந்து கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், இந்த இடத்தை பள்ளிவாசலுக்காக விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம், இலவசமாகவே எடுத்துக் கொள்ளுங்கள் நாயகமே. இல்லை, நபி அவர்கள் சொன்னார்கள், விலைக்குத்தான் வாங்க வேண்டும். தூரநோக்கு சிந்தனையோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல்பட்டார்கள். ஏனென்றால் நாளைக்கு வந்து நிற்கக்கூடாதல்லவா, இலவசமாக நான் தந்தேன், அந்த இடத்தை திருப்பி எடுத்துக் கொள்கிறேன் என்று யாரும் வந்துவிடக் கூடாது என்பதால் இஸ்லாமியர்களிடத்தில், அனாதை சிறுவர்களிடத்தில் பள்ளிவாசலை வாங்குகிற போதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூரநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டார்கள். கியாமத்து வரைக்கும் அது பள்ளிவாசலாக இருக்க வேண்டும் என்பதில் நபியவர்களும் சஹாபாக்களும் அவர்கள் செய்த சின்ன சின்ன செயல்கள் எந்த அளவுக்கு தூரநோக்கு சிந்தனையோடு இருந்திருக்கிறது என்பதை நம்மை புரிய வைக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய வழியில் வந்த சஹாபாக்களும் கூட எந்த அளவுக்கு பேணுதலோடு நடைபெற்றிருக்கிறார்கள், நடந்திருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய வரலாறுகள் நமக்கு சொல்லித்தரக்கூடியதாக இருக்கிறது. ஒரு கிறிஸ்துவ இடத்திற்கு போகிறார்கள், ஒரு வேலை விஷயமாக கிறிஸ்துவ தேவாலய தேவாலயத்திற்கு போகிறார்கள். சர்ச்சைக்கு போகிற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேலையை முடித்துவிட்டு திரும்புகிறார்கள், திரும்ப முற்படுகிறார்கள். தொழுகையினுடைய நேரம் வருகிறது. பாதிரியர்கள் சொல்கிறார்கள், கிறிஸ்தவர்கள், இங்கே நீங்கள் தொழுது கொள்ளுங்களேன். இங்கே நான் தொழுதால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் தொழுத இடம் என்று இஸ்லாமியர்கள் வருங்காலத்தில் இந்த இடத்தை சொந்தம் கொண்டாடக்கூடும் என்பதால் நான் தொழாமல் விடுகிறேன் என்றார்கள். அடுத்தவர்களுடைய உரிமை பறிக்கப்படக்கூடாது, தேவாலயங்களும் கோயில்களும் பள்ளிவாசல்களாக ஆக்கப்படக்கூடாது என்கிற மற்றவர்களுடைய உரிமையை தருகிற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த செயல் பாராட்டத்தக்கது. எந்த நேரத்திலும் அப்படி யாரும் சொல்லிடக்கூடாது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுத இடம் என்று உரிமை கொண்டாடிவிடக் கூடாது என்பதற்காக மற்ற இடங்களுக்கு போகிற சஹாபாக்களும் கூட அங்கே தங்களுடைய வணக்கத்தை செய்யாமல் இருந்திருக்கிறார்கள் என்பது மற்றவர்களுடைய உரிமையை நல்ல முறையில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்குண்டான சொல்லித் தருகிற பாடம். இன்னும் ஒரு நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துக்கு ஒரு கடிதம் வருகிறது, யூத பெண்மணியிடம் இருந்து. என்ன கடிதம் தெரியுமா? எகிப்தினுடைய கவர்னராக இருக்கக்கூடிய அம்ரு இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலை விரிவுபடுத்துவதற்காக என்னுடைய வீட்டை எடுத்துக்கொண்டார், விலைக்குத்தான் வாங்கினார், ஆனால் எனக்கு கொடுப்பதற்கு மனம் இல்லை, எடுத்துக்கொண்டார் என்று குற்றச்சாட்டு மனு எழுதி கடிதம் வருகிறது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்த்தார்கள், பள்ளிவாசல் கட்டப்பட்டு விட்டது யூத பெண்மணியினுடைய இடத்தில், அவர்களுக்கு உண்டான தொகையும் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. வழக்கு வருகிற போது கடிதத்தை வாங்கி படிக்கிற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? யூத பெண்மணியினுடைய அந்த பெண்மணியினுடைய வீட்டில் கட்டப்பட்ட பள்ளிவாசல்களை இடியுங்கள் என்றார்கள். மற்றவர்களுடைய தனிப்பட்ட இடத்தில், மற்றவருடைய உரிமையை பறிக்கிற இடத்தில் ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டதாக வரலாறு சொல்லக்கூடாது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலை இடித்து விட்டு ஏற்கனவே எந்த அளவில் இருந்ததோ அதே இடத்தில் தான் தொழுகை நடத்தப்பட வேண்டும் என்று எகிப்தினுடைய கவர்னராக இருந்த அம்ரு இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியில் வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கட்டளையிட்டார்கள் என்று பார்க்கிறோம். மற்றவர்களுடைய உரிமையில் தனிப்பட்ட இடத்தில் அபகரித்து பள்ளிவாசல்கள் கட்டப்படக்கூடாது என்பதில் நபியும் சஹாபாக்களும் எந்த அளவுக்கு தீவிரத்தோடு கடைபிடித்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டுமல்ல இப்படி ஒரு தீர்ப்பை செய்தார்கள் என்பதல்ல, எந்த ஒரு இஸ்லாமியரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். மற்றவருடைய தனிப்பட்ட ஒரு இடத்தில் அநியாயமாக அபகரிக்கப்பட்டு கட்டப்படுகிற பள்ளி என்றால் நாமே என்ன செய்து விடுவோம், அதை தகர்ப்பதற்கு முன்வருவோம். அப்படியெல்லாம் செய்ய மா செய்ய முடியாது. ஒரு பள்ளிவாசல் என்பது அது பள்ளிவாசலாக இருக்க வேண்டும் என்றால் மற்றவருடைய இடம் இல்லாமல் இருக்க வேண்டும், அது மற்றவர்களுடைய வணக்க ஸ்தலங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும், மற்றவருடைய உரிமைகளை பறித்து கட்டப்படாததாக இருக்க வேண்டும் என்பது அடிப்படையான ஒன்று, எல்லா முஸ்லிம்களும் தெரிந்த ஒன்று. ஹலாலான வழி இல்லாமல் ஹராமான தடுக்கப்பட்ட வழியில் சம்பாதிக்கப்பட்ட பொருளில் கூட பள்ளிவாசல் கட்டப்படக்கூடாது என்பதில் இஸ்லாமியர்கள் தீவிரமாக இருப்பார்கள். அப்படியெல்லாம் கட்டப்படக்கூடாது. ஏன்னா அது ஒரு மஸ்ஜித், அது அல்லாஹ்வுடைய வீடு. அதில் கட்டப்படுகிற பொருளாதாரம் என்பது சுத்த சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதில் இஸ்லாமியர்கள் எல்லோருமே நல்ல முறையில் புரிந்திருக்கிறார்கள். எனவே எந்த ஒரு நிலத்தையும் அபகரித்து பள்ளிவாசல் கட்டப்படக்கூடாது. அப்படி கட்டப்பட்டால் நாமே என்ன செய்வோம், சேர்ந்து அதை எதிர்ப்போம். இல்ல அது செய்யக்கூடாது, மற்றவருடைய உரிமை அது என்று ஒரு உமர் அல்ல, எல்லோரும் சேர்ந்து எதிர்ப்போம். இன்னைக்கு கடைசியில வந்த பிரச்சனையில கூட நீதிமன்றம் சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? பாபர் மஸ்ஜித் உட்பட பாபர் மஸ்ஜித் இருக்கிறதே அது இஸ்லாமியருடைய வணக்கஸ்தலம் தான், அது கோயிலை இடித்து கட்டப்படவில்லை என்கிற தீர்ப்பை தான் சொல்லியிருக்கிறது. தீர்ப்பு என்னமோ வேறு மாதிரி இருக்கலாம், அதனுடைய அறிக்கை என்ன தெரியுமா? பாபர் மஸ்ஜித் என்பது கோயிலை இடித்து கட்டப்படவில்லை என்று நீதிமன்றமே ஒப்புக்கொண்டது.
நிச்சயம் அதுதான். எந்த ஒரு வணக்க ஸ்தலங்களும் இடிக்கப்படாது ஒரு பள்ளிவாசல் கட்டப்படுவதற்காக என்கிற அடிப்படை எல்லா இஸ்லாமியர்களும் புரிந்த ஒன்றாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அந்த மஸ்ஜிதுகள் இருக்கிறதே, அதை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அந்தந்த தலைமுறையில் வரக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தருகிறான். ஒரு சட்டம் இருக்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு நம்முடைய இந்தியாவில் இயற்றப்பட்டது. யார் யார் எந்தெந்த வணக்க ஸ்தலங்களில் இருக்கிறார்களோ, தொழுகை இடங்களாக வைத்திருக்கிறார்களோ அந்த இடங்கள் மாற்றப்படாது என்கிற சட்டம் இருக்கவே பல்வேறு பள்ளிவாசல்கள் குறித்து ஆய்வு நடத்த வேண்டும் என்று நீதிமன்றங்களை உத்தரவிடுகிற அந்த சட்டத்திற்கு கட்டுப்படாத சூழல் இன்றைக்கு நிலவுகிறது. இதை யாரும் கோபப்படுவதற்காக, எல்லோரும் சீருவதற்காக, எல்லோரையும் தூண்டுவதற்காக சொல்லப்படுவதல்ல. நிலை என்ன, யதார்த்தம் என்ன, செய்திகள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்மவர்களே சில நேரம் பேசியதுண்டு, ஒரு பள்ளிவாசலுக்காக இவ்வளவு தூரம் போராடணுமா? இவ்வளவு போராடியதற்கு பிறகும் கூட இன்றைக்கு நம்மிடமிருந்து பல சொத்துக்கள் பறிக்கப்படுகிறது என்றால் நாம் வாய்மூடி அமைதியாக இருந்தால், ஒரு குழந்தை அது அடிக்கப்படுகிறது என்றால் அது பரவாயில்லை, அடிக்கப்பட்டாலும் அழக்கூடாது, எதையும் பற்றி பேசக்கூடாது என்றால் அதை எப்படி சொல்ல முடியும்? இஸ்லாமியர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது, நம்முடைய வீடு தனிப்பட்ட விதத்தில் பறிக்கப்படுகிறது என்றால் சரி போச்சுன்னு விட்டுறலாம். அல்லாஹ்வுடைய வீடு என்கிற போது அதோடு ஐக்கியமாக இருக்கிற, அதோடு தங்களுடைய மனதை பின்னி பிணைத்திருக்கிற இஸ்லாமியர்கள் குரல் கொடுக்க வேண்டும். அப்படி குரல் கொடுப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை என்பதை நாம் புரிய கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு மாற்று மத எழுத்தாளரே எழுதுகிறார், வி டி ராஜசேகர் என்கிற எழுத்தாளர் எழுதுகிறார், ஒரு இஸ்லாமியர்கள் நிறைந்திருந்த நாடு, பல்வேறு அறிஞர் பெருமக்கள் பல்வேறு கிதாபுகளை எழுதிய அந்த நாட்டிலே இன்றைக்கு இஸ்லாமியர்களே இல்லை. அந்த நாட்டில் இஸ்லாமியர்கள் இல்லாமல் போனதற்கு எதிரிகள் கையாண்ட முறை என்ன தெரியுமா? மக்களுக்கு மத்தியில், இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் பிளவுபடுத்தியது. இன்னைக்கு நம்ம சொல்லலாம் இஸ்லாத்திலே ஜாதி என்பது இல்லை என்று சொல்லலாம். ஆனால் தென்னகம் இல்லாமல் வட இந்தியாவிற்குள் போனால் அவர்கள் இந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், இந்த கொள்கையை சார்ந்தவர்கள், அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் அவர்கள் பார்த்துக் கொள்ளட்டும். இன்றைக்கு வரைக்கும் ஒரு தர்காவில் ஆய்வு நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது என்றால் நம்மவர்கள் சிலரை யோசிப்பதுண்டு, தர்காவுல தானே ஆய்வு நடத்தப்படட்டும், போனா போகட்டும் என்று நினைக்கக்கூடிய மனோநிலை என்பது என்ன காரணம் என்றால் நமக்கு மத்தியில் கொள்கை ரீதியாக நாம் பிளவுபட்டிருக்கிறோம். இந்த சிந்தனை தான் தொடர்ந்து அவர்கள் தங்களுடைய வேலைகளை செய்வதற்கு காரணமாக இருக்கிறது.
எனவே அப்படிப்பட்ட சிந்தனையை நாம் நம்முடைய மனதிலிருந்தும் களைய வேண்டும். இஸ்லாமியர்கள் ஒரே குரானை வைத்திருக்கிறோம், ஒரே வேதத்தை பின்பற்றுகிறோம், ஒரே நபியை இறுதி நபியாக ஏற்று நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் ஒற்றுமையாக இருக்கிறோமா? நமக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கிறதா? ஜாதி என்கிற பெயர் மட்டும் இல்லை, ஆனால் அவர் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்கிற எண்ணம் இல்லாமல் இருக்கிறதா? கொள்கை ரீதியாக பிரியாமல் நாம் இருக்கிறோமா? அப்படி பிரிந்திருக்கிறோம், கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது என்பது வேறு. ஆனால் தங்களுக்கு மத்தியில் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் தங்களுக்கான உரிமைகளை கேட்டு பெறுகிற விஷயத்தில் ஒரு அணியில் நிற்க வேண்டுமா இல்லையா? அப்படிப்பட்ட விதத்தில் தவறியதின் காரணத்தினால்தான் ஒரு இஸ்லாமியர்கள் அதிகம் இருந்த அந்த நாட்டிலே அந்த நாட்டை நாம் இழந்தோம். இன்றைக்கு அதே பாணியை தான் கையில் எடுத்திருக்கிறார்கள். எனவே அது விஷயத்தில் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று ஒரு மாற்று மத சகோதரர் இஸ்லாமியர்களுக்கு அறிவுரை சொல்லுவது என்பது மிகவும் யதார்த்தமான ஒரு விஷயமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதுபோல் பள்ளிவாசலுக்காக பேசுகிற நாம் தொழுகைகளில் கவனம் செலுத்த வேண்டும். பள்ளிவாசல் திறந்திருக்கிற போது பள்ளிவாசலுக்குள் வர வேண்டும், தொழ வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத் தொழுகை நடக்கிற போது நான் வீட்டிற்கு வந்து எல்லோரையும் பள்ளிக்கு அழைக்க வேண்டும், அவருடைய வீட்டை எரிக்க வேண்டும் என்றெல்லாம் பேசியிருக்கிறார்கள் என்றால் அதனுடைய வீரியம் என்ன என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பள்ளிவாசல் திறக்கப்படுவதும் கட்டப்படுவதும் மட்டும் நோக்கம் அல்ல, அது பிரகாசமாக இருப்பது மட்டும் நோக்கம் அல்ல, அமல்களால் சிறக்க வேண்டும் அல்லவா? தொழுகைகள், முக்கியமாக ஃபர்தான தொழுகைகள் பள்ளிவாசலில் நம்மால் நிறைவேற்றப்படுகிற போது அந்த பள்ளி கடை அந்த பள்ளி என்பது கடைசி வரைக்கும் பாதுகாக்கப்படும் என்பதில் சந்தேகம் இல்லை. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த பள்ளிவாசல்களுக்காக நம்முடைய பணிகளை செய்யக்கூடிய நல்லவர்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Dear brothers, a masjid is more than just a building. It is the heart of the Muslim community where people gather to pray, reflect and connect with Allah. It is a place that brings everyone together, no matter their background, standing side by side in equality and humility. Throughout history, masjid have been centers of the learning and helping others. They provide classes to teach people about Islam, support those in need, and host events like charity drives and celebrities, celebrations. These activities help build a sense of togetherness and responsibility within the community.
A masjid is a place of peace, discipline, and spirituality. It reminds us to pray and encourages us to live with kindness, honesty, and care for others. Whether big or small, a masjid is always a holy space for worship, reflection, and communi- community support. Let us honor the mosques through good deeds like learning, teaching, reciting the Quran, an act of kindness, and pray that Allah grant us the opportunity to keep them elevated through our efforts and devotion. Wa akhiru da'wana anil hamdulillahi rabbil alameen. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.